Proud to be a Sri Lankan. ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒரு விஷயம் பிள்ளைக ஒரு விஷயம் இவளோ நான் பேசிய கேட்கிறேன். Right, okay. ஒரே ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல பேசினா ஏனென்றால் இவ்வளோ crowd, this is the my best experience. அல்ஹம்துலில்லாஹ். இது நான் பேசியது பொய்யாக இருக்க போறல. ஏனென்றா முழு இலங்கையும் நான் சென்று வந்த பாதைகள்ல இருக்கிய சகலரும் நீங்களே வீடியோஸ் பார்த்துருக்கோம். மக்கள் கூடின கூட்டம் இப்ப நீங்க ஊடு இருக்கிறது எனக்கு இந்த தூக்கம் போகுமோ தெரியா அந்த அளவு அன்பு. ஒரே ஒரு விஷயம் ஒரே ஒரு விஷயம் நான் ஒரு விஷயம் சொல்லியா உங்களுக்கு உங்களுக்கு இந்த அன்பு எப்படி வந்தேன்னு சொல்லி நான் ஒரு விஷயத்துல இல்லையே. தொடர்ந்து நாற்பத்தி நாலு நாள் பயணம், நாற்பத்தி நாலு நாளாக நீங்க என்ன பார்த்து கொண்டே இருந்து சின்ன புள்ள ஒன்னரை வயசு புள்ளையில இருந்து அறுபது வயசு உம்முமா வரங்காணும் எல்லாரும் பார்த்து கொண்டு இருந்து நீங்க எல்லாரும் பார்த்ததால அதீத அன்பு ஒண்ணு மேல வந்து சைக்காலஜி ரீதியா ஒரு விஷயம் இருக்கு சரியா? நான் ஒரு விஷயத்தை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாளைக்கு செஞ்சால், நாங்க ஒரு விஷயத்தை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாளைக்கு செஞ்சால் அது எங்களுக்கு பழக்கமாக மாறிடும், பழக்கமாக மாறிடும். நீங்க நீங்க என்ன நாற்பத்தி நாலு நாளாக பார்த்து கொண்டிருச்சு. அப்ப நீங்க எல்லாரும் என்ன உரிமையோட தான் கொண்டாடி கொண்டிருச்சு. பெத்த புள்ளையாவும் கூட பிறந்த நானாவும் சின்னத்துல இந்த பழையின ஊட்டாளியாவும் ஒவ்வொருத்தரும் வந்து பேசி நாங்க ஸ்கூல் போற ஆழத்துல இருந்தே உண்டு பழையினமாய் ஒண்ணு கூறி சுத்தின மாதிரி ஒவ்வொருத்தரும் பேசியது. ரீசன் ஒன்றே உண்டு. ஒரு பொடியன் உண்டு காட்டு சைடால போறான். அவங்களோட ஊர் இங்கேயா, அந்த ஊருக்கு போறேன்னு சொன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் சுத்தி தானா காட்டை சுத்தி தானா போகணும். ஒரு நாள் அவன் யோசனை பண்ணினா இந்த காட்டு வழியாக காடண்டா காடு சும்மா இந்த வனம் அந்த பாதுகாக்கப்பட்டதல்ல, காடு தேவை ஒண்ணுக்கும் பிரயோசனம் இல்லாதது. அந்த காட்டு வழியால போற நேரம் நஞ்சு கிளைகளை எல்லாம் உடச்சு கொண்டு உடச்சு கொண்டு உடச்சு கொண்டு ஒரு நாள் போனான், ரெண்டாவது நாள் போனான், அஞ்சாவது நாள் போனான், பத்தாவது நாள் போனான், இருபத்தி ஓராவது நாள் போற நேரம் அந்த ரோட்ல அந்த காடு காடு ஒரு பாதையாக மாறினான். நான் நெஞ்சிய விஷயம் சொல்ல வாழ்ந்து சொன்னதால் நாங்க நினைச்சால் வாழ்க்கையில ஒரு விஷயத்தை நாங்க தொடர்ந்து செஞ்சிருந்தால், நாங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்தை ஒரு இலக்குக்காக நாங்க பயணிச்சால், நாங்க ஏற்கனவே எதுக்காக ஒரு எடிக்ஷன்ல இருக்கோம். எங்களை நான் டெய்லி நான் உதாரணத்துக்கு கொண்டே இல்லையே, நானும் சுப தொழுங்கியவன் அல்ல, நானும் சுப கிளம்பி அல்ல, பேசின சுப கிளம்பிப்படி அல்ல. வாழ்க்கையில முதலாவது வெற்றி வந்து என்ன சொன்னா அதிகாலையில சூரியன் உதிக்க முன்னுக்கு எவன் எழும்பியோ அவன் வாழ்க்கை முதலாவது.
நீங்க தொடர்ந்து நீங்க தொடர்ந்து இருபத்தி ஒரு நாளைக்கு தம்பி, நீங்க தொடர்ந்து இருபத்தி ஒரு நாளைக்கு முதலாவது அந்த வேலையை செஞ்சு சென்றால் நீங்க வாழ்க்கையில சில சமயம் போதை கடிமைப்பட்டிருக்கலாம். என் குடும்பம் உட்பட, என் தம்பி உட்பட, என் சகோதரர்கள் உட்பட, நான் சொல்லி நான் உட்பட போதை கடிமையா இருக்கலாம், மற்ற மற்ற பாவினைகளுக்கு அடிமையா இருக்கலாம். எந்த பாவினையால இருந்தாலும், எதுக்கு நாங்க அடிமைப்பட்டு இருந்தாலும், எந்த பழக்க வழக்கம் எங்களுக்கு ஊறி போயிட்டு இருந்தாலும் அந்த பழக்கத்தை நாங்க முடிவு செஞ்சு இனிமேல் இதை செய்யப்படாதுடா, இனிமேல் இதை விட்டுறேலுண்டா, இதை நாங்க விட்டு அடுத்த ஆட்டத்துக்கு போகலுண்டா, இந்த கஷ்டமெல்லாம் கடந்து பயணிச்சேலுண்டா அப்படின்னு சொல்லி நீங்க எண்ணம் கொண்ட போட்டு நீயத்தோட மனசுல ஆள் மதி ஆள் மனசுல பதிவு செஞ்சால் நீங்க எல்லாரும் சொல்லிய இவ்வளவு தூரம் நடந்து வந்து this is unpossible unpossible, இதை நம்பவே இயலா. என்ன டாக்டர்ஸ் மாற என்ன சந்திச்சு கேட்கிய உங்களுக்கு மூட்டுல எந்த பிரச்சனையும் இல்லையா? அல்லாஹு அக்பர், அல்லாஹ் பெரியவன். ஒண்ணும் இல்லை, இது வரைக்கும் ஒண்ணும் இல்லை. எந்த கஷ்டங்கள் வந்தாலும் நான் ஒரே ஒரு விஷயம் என் ஆள் மனசுல பதிவு செஞ்ச இந்த பயணத்தை நான் எந்த காரணத்தை கொண்டு நிறுத்தியல்ல, எந்த காரணத்தை கொண்டும் இதை முடிக்கியல்ல அப்படின்னு சொல்லி நான் என் ஆள் மனசுல நான் பதிவு செஞ்சிருந்தேன். ஆள் மனசுல போட்டதை தொடர்ந்து செய்யோம்னு சொல்லி தொடர்ந்து செஞ்சேன். உங்க எல்லாருக்கும் இந்த நாற்பத்தி அஞ்சு நாள் தான் தெரியும். உங்க எல்லாருக்கும் இந்த நாற்பத்தி அஞ்சு நாள் தான் தெரியும். அதுக்கு முன்னுக்கு ஆறு வருஷமா இதே துறையில கஷ்டப்பட்டது தெரியும். ஒரு சிலருக்கு தான் ஒரு விஷயத்தை நாங்க முடிவு செஞ்சுட்டோம்டா, அந்த இருபத்தொரு நாள்ல நாங்க ஒரு விஷயத்தை தொடர்ந்து பழகி நினைச்சோம்டா, அதை எங்களுக்கு செஞ்சு கொண்டு போகிறதுக்கு ஏழு மனுஷன்டா. உங்களோட வாழ்க்கையில எந்த விஷயமா இருக்கலும், தொழிலா இருக்கலும், இன்னொருக்கு அன்பு செலுத்தியதா இருக்கலும், காதல் தோல்வியாக இருக்கலும், திருமண வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கலும், மது போதைக்கு அடிமையா இருக்கலும், ஜஸ்ட் ஒரு பீடி, ஜஸ்ட் ஒரு சிகரெட், ஜஸ்ட் ஒரு கோலி, எதுல சரி அடிமையா இருக்கலும், சிம்பிளா சிம்பிளா ஒன்னே ஒண்ணு, நாங்க எப்படியாப்பட்ட பரம்பரையில வந்தவங்க என்றால் போதை கராமன் எப்ப செல்லப்பட்டோ அப்ப முக்கிய தூக்கி அடிச்ச ஊட்டம் நாங்க. அப்படி அந்த பரம்பரையில வந்த நாங்க, அந்த பரம்பரையில வந்த நாங்க எங்களுக்கு நாங்க நினைச்சா ஜஸ்ட் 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 ஒரு செகண்ட் போதும் படுத்தவன மேல பாரத போடிய எங்கட.